வணக்கம். இன்னைக்கு மூலாதார சக்ரா பார்ட் த்ரீ பார்க்கலாம். குண்டலினி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குண்டலினி அப்படின்னா என்ன, இதுக்கும் மூலாதார சக்கரத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பிள்ளையாரை வழிபடுறோம் இல்லைங்களா, இந்த யோகிக் ப்ராக்டிஸில் பிள்ளையாரை அவரை நம்ம எப்படி பார்க்குறோம், இந்த மூலாதார சக்கரத்துக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதையும் இங்கே பார்க்கலாம். ஸோ நம்ம பிறக்கும்போது நம்ம உயிர் ஆற்றல் மூலாதார சக்கரத்தில் குவிஞ்சிருக்கும். இந்த ஆற்றலை தான் நம்ம சக்தி அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா அம்மன்னு சொல்கிறோம். இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா குண்டலினி. குண்டம் அப்படின்னா குடம். ஒரு குடத்துக்குள்ள சுருண்டு இருக்கும் இந்த ஆற்றல். நம்ம வளர வளர இந்த ஆற்றல் மெல்ல மெல்ல மேலே ஏறி ஒவ்வொரு சக்கரமாக கடந்து வரும். நம்ம அறம் சார்ந்த செயல்களை செய்யும் போது இந்த ஆற்றல் மேலே ஏறும். கடைசியாக அது தலைக்கு மேலே இருக்கிற சகசிரார சக்கரத்தை அடைஞ்சி அங்கே இருக்கிற இறை ஆற்றலோட ஒன்று சேர்ந்துடும். இதை தான் வந்து நம்ம முக்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த இறை ஆற்றல் அதை சிவன்னு சொல்கிறோம், இல்லைன்னா ஹையர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே சக்தி சிவனோட ஒன்று சேரும் இடம் இது வீடப்பேறு இல்லைன்னா முக்தி. இந்த குண்டலினி பற்றி இன்னும் விரிவாக நான் பேசியிருக்கேன், பார்க்கலன்னா கண்டிப்பாக அதை பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம மூலாதாரத்தில் குவிஞ்சிருக்கும் இந்த உயிர் ஆற்றலை தான் நம்ம மூலாதாரத்தில் இருக்கிற அந்த ஆற்றலை விநாயகர் அப்படி இல்லைன்னா பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறோம். அது மெல்ல மெல்ல மேலே ஒவ்வொரு சக்கரமாக ஏறுது இல்லையா, ஏறாமல் மூலாதாரத்திலே தங்கி இருக்கும் அந்த உயிராற்றலை தான் நம்ம விநாயகர் இல்லைன்னா பிள்ளையார் இல்லைன்னா Ganesha அப்படின்னு சொல்கிறோம். இந்த உயிராற்றல் மேலே ஏற ஏற அதோட தன்மை வந்து மாறிக்கிட்டே வரும். பிள்ளையார சித்தி புத்தி அப்படின்னு சொல்றது என்னன்னா, மூலாதாரத்தில் நம் ஆற்றல் சீராக இருக்கும்போது சித்தி அதாவது வெற்றியையும் புத்தி அதாவது அறிவையும் கொடுக்கும். பிள்ளையாரை பற்றியும் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், பார்க்கலன்னா அதையும் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம அடுத்த காணொலியில் இந்த மூலாதாரத்தை வலுப்படுத்த இன்னும் வேற என்னென்னலாம் செய்யலாம், முத்ராஸ் பற்றி பார்க்கலாம்.